Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் Sri Lanka பொதுஜன பெரமுன வேட்பாளரை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரிக்காது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே தங்களுடைய ஆதரவினை வழங்குவோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ் ஊடக மையத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நடைபெறப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளரை ஒரு பொது வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னெடுத்த முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran அவர்கள் தற்பொழுது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தென்னிலங்கை வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட விரும்புகின்றவர்கள் எழுத்து மூலமாக தமிழ் மக்களுக்கு நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் என்னென்ன விடயங்களை நீங்கள் செயற்படுத்துவீர்கள் என்பதை சர்வதேச ராஜதந்திரிகள் முன்னிலையில், அதாவது குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுடைய ராஜதந்திரிகள் முன்னிலையில் எழுத்து மூலம் தருமாறு கோரியிருக்கின்றார். அவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஆரம்பத்திலே பொது வேட்பாளர்தான் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வெளியில் உலகத்துக்கு காண்பிக்க வேண்டும், சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டிருந்த விக்னேஸ்வரன் பின்னர் சம்பந்தன் அவர்கள் பொது வேட்பாளர் தேவையில்லை என்கின்ற பொழுது அரசாங்க செலவிலே அரசாங்க தயவிலே வாழ்கின்றவர் அப்படித்தான் சொல்வார் என்று கிண்டலும் கேலியும் செய்தவர். அதாவது சம்பந்தன் தான் அவரை அரசியலுக்கு கொண்டு வந்து அவரை கிண்டலும் கேலியும் செய்த திரு விக்னேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது சந்திரிகா அம்மையார் 2000ஆம் ஆண்டு கொண்டு வந்த விடயங்கள் நல்ல விடயங்கள் என்றும் அதிலே சாடி அவரை சாடி சொல்லியிருக்கின்றார்கள். இதிலிருந்து இவர் Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய ஒரு முகவராக மாறியிருக்கிறாரா என்ற சந்தேகங்கள் எழும்பியிருக்கின்றன. குறிப்பாக சர்வதேசத்தினுடைய ராஜதந்திரிகள், குறிப்பாக பிரிட்டன், அமெரிக்கா என்கின்ற அவர் குறிப்பிடுகின்ற பொழுது உண்மையில் 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி அன்று நோர்வேனுடைய மத்தியஸ்தத்துக்கு முன்னால் அன்று தமிழீழ விடுதலை புலிகளும் அன்றைய அரசு ஆட்சியாளர்களும் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதிலே போர் நிறுத்த கண்காணிப்புக்குழு ஒன்று பன்னாட்டைச் சேர்ந்த பல பல ராஜதந்திரிகள் இருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கண்காணிப்பதற்கென்று ஸ்ரீலங்கன் மானிட்டரிங் மிஷன் என்று சொல்லப்படுகின்ற போர் நிறுத்த கண்காணிப்பு குழுவும் இங்கே செயல்பட்டிருந்தது. அதெல்லாம் மறந்த விடயம். ஆக பின்னர் அந்த ஒப்பந்தம் எவ்வாறு ஆனது, உறுதிமொழி என்ன ஆனது, அதே போன்று டட்லி செல்வா ஒப்பந்தம் என்ன ஆனது, பண்டா செல்வா ஒப்பந்தம் என்ன ஆனது, இப்படி பல எழுத்து மூலமான தரவுகளை எழுத்து மூலமாக செய்வதென்பதும் அல்ல பிரச்சனை. இதயபூர்வமாக உளப்பூர்வமாக இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விடயம். அதே நேரம் 5ல் 4 பெரும்பான்மையுடன் வடக்கு மாகாண சபையிலே ஆட்சியில் இருந்த சி.வி. விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமையிலான அமைச்சரவையும் சரி, அந்த மாகாண சபையும் சரி, என்ன செயற்பாடுகளை என்ன திட்டங்களை வகுத்து இந்த 5 ஆண்டுகளிலே நீங்கள் செயற்படுத்தியிருக்கின்றீர்கள்? மத்திய அரசினால் மாகாணத்துக்கு தரப்பட்ட நிதிகளை மத்திய அரசினுடைய திரசேரிக்கு திருப்பி அனுப்புவதுதான் உங்களுடைய வரலாறு. அதே போன்று நீங்கள் உங்களுடைய அமைச்சரவைகள் அதாவது மாகாண மந்திரிகள் ஊழலில் ஈடுபட்டதாக அதுக்கு பிறகு போராட்டங்கள் நடத்தப்பட்டு பல்வேறு இரவோடிரவாக அவைத்தலைவர் அவர்கள் ஆளுநருக்கு அவருடைய நம்பிக்கையில்லா தீர்மானங்களை அவைத்தலைவரை கையளித்து ஒரு கேலியும் கிண்டலுமாக முடித்திருக்கின்றார்கள் மாகாண சபையை. ஆரம்பத்தில் சொன்னார்கள், இந்த யுத்தத்தில் உயிரிழந்த முன்னாள் இயக்க போராளிகளுக்கு அவர்களுக்கெல்லாம் நிதி வழங்கப் போகின்றோம், பென்ஷன் கொடுக்கப் போகின்றோம், அவர்களுக்கான உதவி திட்டங்கள் வழங்கப் போகின்றோம் என்று பல்வேறு திணைக்களங்களிலே பதிவு செய்யுங்கள், அந்த போராளிகள் இயக்கங்கள் போராளிகளுடைய பெற்றோர்கள் அவருடைய தரவுகளை தாருங்கள், நாங்கள் அவர்களுக்கெல்லாம் இராணுவத்தினருக்கு எவ்வாறு இறந்த இராணுவத்தினருக்கு அரசாங்கம் 55 வயது மட்டும் சம்பளம் வழங்கி பின்னர் ஓய்வூதியம் அவருடைய குடும்பத்தினருக்கு வழங்குகின்றதோ அதே போன்ற செயற்பாட்டை நாங்கள் போராளிகளுக்கு இறந்த போராளிகளுக்கு செய்ய போதெல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவ்வளவும் மக்களை ஏமாற்றுகின்ற அவர்களுடைய தியாகங்களை அர்ப்பணிப்புகளை வைத்து அரசியல் நடத்துகின்ற பிழைப்பு நடத்திய விக்னேஸ்வரன் இப்பொழுது பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் எழுத்து மூலமாக ராஜதந்திரிகள் எழுத்து மூலமாக தர்ற வேட்பாளர்களை விரும்பினால் அவர்கள் அப்படி தந்தால் செயற்படுத்த முடியும் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லி சந்திரிகா அம்மையாருடைய தீர்வு திட்டத்தில் ஒரு நல்ல விடயங்கள் இருந்த கருத்தை சொல்வதனூடாக அவர் Sri Lanka சுதந்திர கட்சியுடைய பிரமுகராக செயற்படுகின்றார். உண்மையிலேயே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை என்பதில் தென்னிலங்கையில் இருக்கின்ற கட்சிகள் மாறி மாறி தங்களுக்குள்ளே அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்திருந்தாலும், அது ஆளுங்கட்சி ஒன்றை கொண்டு வரும் வந்து எதிர்கட்சி அதை எதிர்க்கின்ற செயல்பாடு இருந்தாலும், அன்றைய காலகட்டத்தில் சந்திரிகாவுடைய ஆட்சி காலத்திலே இன்று இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்போ அல்ல அதுக்கு முன்னர் இருந்த தமிழர் விடுதலை கூட்டணி பேரில் செயற்பட்டவர்களோ அல்ல தமிழரசு கட்சியுடைய பிரமுகர்கள் சொல்லப்படுகின்றவர்களோ மூத்த பிரமுகர்களாக இருந்தவர்கள் எல்லாம் அன்று அந்த தீர்வு திட்டத்தை எதிர்ப்பதிலே அவர்கள் செயற்பட்டார்கள். அவர்களோட சரிபிழைகளை பேச முனையவில்லை. அந்த இதில் நூடாக எங்களுக்கு ஒரு தீர்வை நாங்கள் பெறுவதற்கான திருத்தங்களை முன் கோடிட்டு காட்டவில்லை. மாறாக நாங்கள் அதை நிராகரித்திருந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது சர்வதேசம்தான் தீர்வை தர வேண்டும் அல்லது அரசாங்கம்தான் ஆளுங்கட்சியெல்லாம் தீர்வை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்க முனைகின்றவர்கள், நீங்கள் உங்களுக்கு இருந்த குறைந்தபட்ச மாகாண அரசை அதுக்கான உபவிதிகளை தயாரித்து அதை நிறைவேற்றி அதை செயற்படுத்தினீர்களா? அன்ற பொழுது சொன்னார்கள், ஆளுநர் இடையூறாக இருக்கின்றார், தலைமைச் செயலாளர் இடையூறாக இருக்கின்றார்லாம் கருத்தை சொன்னார்கள். பிறகு ஆட்சி மாற்றம் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி ஆட்சி மாற்றம் வந்ததன் பின்னர் அவர்களே விரும்பிய ஆளுநரை நியமித்தார்கள், விரும்பிய தலைமைச் செயலாளரை நியமித்தார்கள். அவர்களே இந்த அரசாங்கத்தினுடைய நிழல் பிரதமராக செயற்பட்டார்கள். மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள், பிரதேச அபிவிருத்தி குழுக்கள், பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர்கள் சகல பொறுப்புகளையும் எடுத்திருந்தார்கள். என்ன தீர்வை பெற்றார்கள்? சமீபத்தில் ஒரு யாழ்ப்பாணத்தில் சேர்ந்த ஒரு அரசியல் பிரமுகர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார், அதாவது பொது வேட்பாளர் வேண்டும் என்கின்ற கருத்தை. ஆனால் அவர் என்ன செய்தார்? தன்னுடைய காலத்திலே தன்னுடைய மகளுக்கு மைத்ரிபால சிறிசேனவை கூட்டி வந்து அதாவது அவருடைய பிறந்த தினத்தை கோலாகலமாக கொண்டாடி இருக்கின்றாரே தவிர இறந்த இந்த நாட்டுக்காக இறந்தவர்களுடைய குடும்பங்களுடைய வாழ்வுக்கு வழிகாட்டுவதற்கான எந்த செயற்பாடுகளையும் திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை. ஆகவே விக்னேஸ்வரன் போன்றவர்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இல்லாதவர்கள், உறுதியான செயற்பாடு இல்லாதவர்கள், இவர்கள் எல்லாம் மக்களுக்கு தலைமை காண்பிக்கிற வழியை காண்பிப்புக்கான முற்படுவது என்பது மக்களை அகல பாரதத்தை தள்ளும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போ உங்களோட கட்சியின் தலைநாயகம் சொல்லியிருக்கிறார், இப்போ ரணில் விக்ரமசிங்க தான் இந்த நாட்டை அமைக்கக்கூடியவர், நாட்டை எதிர்காலத்தை கொண்டு செல்லக்கூடியவர், அவருக்கு தான் தன்னுடைய ஆதரவுன்னு சொல்லியிருக்கிறார். அவரை கொண்டு தான் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வையும் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்று. ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்திலே பிரதமராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. இப்போ உங்களோட கட்சியின் தலைவர் கூறுவதை போன்று ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கு கிழக்கு மக்கள் ஆணை வழங்கினால் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை அவர் தீர்ப்பார்கள் நீங்கள் நம்புறீங்க?
அதாவது நாங்கள் எங்களுடைய தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுகிற விடயம், நீங்கள் எங்கள் பின்னால் அணிதிரளுங்கள், நாங்கள் உறுதிமொழி தருகின்றோம். நாங்கள் இந்த இனப்பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று அல்ல, இருக்கின்ற அதிகாரங்களை செயல்படுத்தி மேலும் அதிகாரங்களை பெற்று எந்த விடயங்கள் எங்களுக்கு தேவையோ அந்த விடயங்களை பெற்று நாங்கள் செயற்படுத்த முடியும் என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முன்னர் வடமராட்சி ஆபரேஷன் லிபரேஷன் இராணுவ நடவடிக்கை நடந்ததன் பின்னர் இந்தியாவிலே தமிழகத்திலே குறிப்பாக ராமச்சந்திர எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள், மத்தியிலே ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தார்கள். அன்று ஒரு இந்த வடமராட்சி பிரதேசத்திலே முழுமையாக இராணுவம் மீட்டதன் பின்னர் தொடர்ச்சியாக இராணுவம் ஏனைய பகுதிகளை மீட்பதன் ஊடாக எங்களுடைய அரசியல் உரிமை அடியோடு அற்றுப்போகும் என்ற நிலப்பாட்டிலே இந்திய கடற்படை கப்பல்கள் வடமராட்சி பிரதேசத்துக்கான உணவுப் பொருட்களை கொண்டு வந்தன. இலங்கை கடற்படை திருப்பி அனுப்பியது. ஆனால் பின்னர் இந்தியன் மிராஜ் விமானங்கள் தாம்பரம், மீனம்பாக்கம் போன்ற பகுதியிலிருந்து புறப்பட்டு வடமராட்சி பிரதேசத்தில் இல்லை யாழ் குடாநாட்டு பகுதியில் உணவுப் பட்டணங்களை போட்டு ஒரு செய்தியை இலங்கை அரசுக்கு சொல்லி சென்றது, தென்னிலங்கை இனவாத அரசுக்கு சொல்லி சென்றது, அன்றைய காலத்தில் சொல்லி சென்றது. எங்களுடைய தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டால் இந்தியா பார்த்து கொண்டிருக்காது என்ற செய்தியை வெளிப்படுத்தியது. அதன் பின்னர் தான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் உருவானது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆட்சியில். அதே போன்று இந்த செயற்பாட்டிலையும் நீங்கள் தமிழ் மக்கள் எங்களுடன் அணிதிரள்கின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்க ஊடாக நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான சகல முயற்சிகளை மேற்கொள்வோம்.
ஜனாதிபதி வேட்பாளரை தாமும் அறிவிப்போம் என உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில மொட்டு கட்சி ஒரு ஜனாதிபதியை வேட்பாளரை அறிவித்தால் ரணில் விக்ரமசிங்கே இன்னும் உத்தியோகபூர்வமாக தான் போட்டியிடுவதாக இன்னும் பொதுவெளியில் தெரிவிக்கல. ஆனால் அனுரகுமார, சஜித் போன்றவர்கள் தாங்கள் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? மொட்டு மஹிந்த ராஜபக்சவுடைய தலைவராக இருக்கின்ற மொட்டு வேட்பாளரை அறிவித்தால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
இன்றைய அரசியல் சூழலில் இன்றிருக்கின்ற பொருளாதார ஏனைய அரசியல் சூழல்களில் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுவர், அவரைத்தான் நாங்கள் ஆதரிப்போம். மொட்டு கட்சியை நாங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் ஆதரிக்கிறதாக எங்களுடைய நிலைப்பாட்டில் முடிவில்லை. நாங்கள் அறிவிக்க மாட்டோம், ஆதரிக்க மாட்டோம்.
விஷயம் அது.